ஹார்ட் டிஸ்க் சிக்கியது. ஒட்டுமொத்த தமிழ் திரைத்துறையும் அதிர்ச்சி. இனிதான் ஆட்டம் ஆரம்பம். தமிழ் சினிமாவில் ஏற்பட்டிருக்கும் பூகம்பம் தற்போது மிகப்பெரிய அளவில் நடிகர் கமலஹாசன் தொடங்கி நடிகர் சூர்யா என பலரும் சிக்க இருப்பதாக பேசப்படும் தகவலால் புயலை கிளப்பியிருக்கிறது. பாடகி suchitra சினிமாவில் பாடல் மூலம் பிரபலமானதை காட்டிலும் சுச்சி லீக்ஸ் மூலம் பிரபலமானவர். அந்த வகையில் சமீபத்தில் அவர் கொடுத்த நேர்காணல்கள் கோடம்பாக்கம் வட்டாரத்தில் புயலை கிளப்பியது. தனது முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் பற்றி அவர் குறிப்பிட்டது அவர் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் தனுஷ், த்ரிஷா, கமல், விஜய் மற்றும் விஜயின் மனைவி என suchitra பேசியது பெரும் புயலை உண்டாக்கியது. திரைத்துறையினர் பலரும் இதை மிகுந்த அளவில் எதிர்க்க தொடங்கினர். இந்த நிலையில் தற்போது suchitra சொல்லிய விஷயங்களை காட்டிலும் திரைத்துறையில் நடக்கும் உள்ளடி வேலை, அரசியல் நிலைப்பாடு, போதைப்பொருள் பயன்பாடு என அனைத்தையும் ஒரு ஹார்ட் டிஸ்க் மூலம் முக்கிய பெண் நடன ஆசிரியை பதிவு செய்திருப்பதாகவும் அதில் சூர்யா முதல் தற்போதைய காமெடி நடிகர்கள், குறிப்பாக பொதுவெளியில் சமூக அக்கறை கொண்டவர்கள் போல் வேஷம் போட்ட அமீர் உள்ளிட்ட பலரது ரகசியங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. வருகிற ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு இந்த ஹார்ட் டிஸ்க் தமிழக ஆளுநரிடம் ஒப்படைக்கப்படலாம் எனவும் அதற்கான அனைத்து வேலைகளையும் இப்போதே அந்த குழு எடுத்து வருகிறதாம். அந்த ஹார்ட் டிஸ்க் விஷயம் மட்டும் வெளியே வந்தால் இதுவரை suchitra சொன்னது எல்லாம் ஒரு சிறு விஷயம்தான் எனவும் அதன் பிறகு இதுவரை மக்கள் மத்தியில் ஹீரோ வேஷம் போட்ட பலரது உண்மை முகங்கள் பொதுவெளியில் வெளிச்சத்திற்கு வரும் என்றும் கூறப்படுகிறது. நடிகர்கள் பலரது மீது இது போன்ற பல குற்றச்சாட்டுகள் முன்பே வந்த போதும் இந்த முறை ஆதாரங்களின் அடிப்படையில் பல விஷயங்கள் வெளிவரும் எனவும் கூறப்படுகிறது. தமிழ் திரைத்துறையை சீர் செய்தாலே நல்ல சமுதாயம் உண்டாகும். பல வளரும் பிள்ளைகள் திரைப்படத்தை பார்த்து போதை, திருட்டு மற்றும் கொலை, கொள்ளை போன்ற தவறான செயல்களுக்கு துணை போவதாக சமூக ஆர்வலர்கள் பலர் பல நாட்களாக வேதனை தெரிவித்து வந்த நிலையில் இப்போது அந்த ஹார்ட் டிஸ்க் மட்டும் வெளியே வந்தால் என்னவெல்லாம் நடக்கப் போகிறதோ என பதற்றத்தில் இருக்கிறதாம் தமிழ் சினிமா வட்டாரம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
நான் இலவச பேருந்துன்றாங்க. இலவச பேருந்து எங்கன்னா கொடுக்குறாங்க? ஒயிட் போர்டு மட்டும்தான் வந்து லேடிஸ்க்கு ஃப்ரீ. ஆனால் மீதி எதுவுமே லேடிஸ்க்கு ஃப்ரீ கிடையாதுல்ல. ஒயிட் போர்டு எத்தனை வருது? ஒரு பஸ்ஸு தான் வருது. 1 ஹவர், ஒரு 3 மணி நேரத்துக்கு கூட ஒரு பஸ்ஸு தான் வருது. எல்லாமே டபுள் சார்ஜ் தான். எப்படியா இருந்தால் இப்போ லேடிஸ்க்கு ஃப்ரீன்னு சொல்கிறது ஒயிட் போர்டு மட்டும் தான். நீ எல்லாம் பொது பஸ் எல்லாமே ஃப்ரீயாக விடுங்க. லேடிஸுக்குன்னு ஃப்ரீன்றீங்கன்னா எல்லா பஸ்ஸும் விடுங்க.
ஏன் ஒயிட் போர்டு மட்டும் ஃப்ரீனா அப்படின்னா லேடிஸ் வந்து ஒயிட் போர்டு மட்டும், அப்போ ஒயிட் போர்டையும் நீங்கள் கட் பண்ணிட்டு தானே இப்போ நீங்கள் டபுள் டீலக்ஸ் விட்றீங்க. இப்போ விட்டா அப்போ என்ன ஃப்ரீ போடுறீங்க? அப்போ என்ன ஸ்கீம் வருது? அதெல்லாம் ஸ்கீமே கிடையாது. அப்போ எது கொண்டு வரீங்க? இப்போ மகளிர் உரிமை தொகை சொல்றீங்க, 1000 ரூபாய் கொடுக்குறேன்றீங்க, அது ஒரு டேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்றீங்க, அது என்ன இருக்கு? எல்லாருக்குமே வருதா? அதுக்குமே ஒரு கார்டு, ஒரு ஸ்மார்ட் கார்டு வச்சு தான் கொடுக்குறீங்க. அந்த ஸ்மார்ட் கார்டில் வந்து எல்லா ப்ரூஃப் எல்லா இதுக்கும் இதுவாகுதா? ஒரு ஸ்கீம் ஹெல்த் இஷ்யூனா கூட அந்த ஸ்கீம் அந்த கார்டு ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு நம்பர் கொடுக்குறீங்க, ஒரு ஒரு கார்டுக்கும் ஒரு ஒரு நம்பர் வருது, ஒரு ஒரு இது இருக்கு. இப்போ எல்லாரும் பொதுவாக கார்டை கொடுத்துட்டு போங்களேன். எந்த ஸ்கீம்ல எந்த இதுக்கு யார் யூஸ் பண்றாங்க? அது மாதிரி யாருமே யூஸ் பண்றது இல்லையே. எல்லாருக்கும் ஒன்னா பண்றது தான் ஆட்சி. யாருக்குமே வந்து பெரிய ஆளுக்கு வந்து ஒரு இது, சின்ன ஆளுக்கு இது நல்லா இல்லை. நான் எல்லாருக்குமே பொதுவா பண்ணணும், அதுக்கு தான் ஆட்சி. உங்களுக்கு உங்க மக்கள் வந்து ஏன் உங்களுக்கு உரிமை கொடுக்குறாங்க? நல்லா பண்றதுக்காக தானே உங்களுக்கு உரிமை கொடுக்குறாங்க. அப்ப நீங்களே இப்படி பண்ணா ஒரு லேடிஸ் வெளியே போக முடியுதா? ஒரு 5 நிமிஷம் வெளியே நான் ஒரு குழந்தை, எத்தனை பேர் குழந்தை, எத்தனை குழந்தைங்களுக்கு ஆபத்து இருக்கு? நான் எது நீ என்ன ஸ்டெப் எடுக்கிற? எதனா ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்களா அந்த குழந்தைங்களுக்கு? எத்தனை குழந்தை செத்து போகுது, எத்தனை குழந்தை இதுவாகுது, எந்த குழந்தைங்களும் நீ பார்க்கல. உங்க வீட்டு குழந்தைன்னா விட்டுருவாங்களா யாருன்னா? அதே மாதிரி தானே எல்லா குழந்தையும். அது மாதிரி ஊராட்சி நீ எடுக்கிறதால, நீ தலைவரா இருக்கிறதா நீ தானே எல்லாமே பார்க்கணும். இப்ப அப்படியே விட்டா பஸ்ஸு சுத்தம். நான் நிஜமா சொல்றேன், பஸ்லலாம் வந்து எந்த பஸ் ஃபுல்லா ரஷ்ஷாக தான் வரும். ஒரு லேடிஸ்க்கு பஸ்ல வந்து இடிக்கிறது ஒரு நான் ஒரு அளவு தானே ஏத்தணும். பஸ்ஸுனா இத்தனை பேர் சீட்னா இந்த பேர் சீட்டு தான், மொத்த பேரும் போய் உழுந்தாங்கன்னா அப்ப பஸ்ல என்னன்னா ஒரு குழந்தை பஸ்ல கூட்டு போக முடியுதா? நசுங்கி சட்னி ஆகுது. எதனா ஒரு பஸ் பிரைவேட் பஸ்லாம் வந்து நார்மலா இருக்கா? எதனா ஒடுங்க, எதனா ஒரு ஓட்டை உடைச்சல் எல்லாமே தான் இருக்கு பஸ்ல. நீ புது பஸ் விட்டுன்னா பிரயோஜனம் இருக்குது. விலையும் ஏத்திட்டீங்க. இங்கேருந்து ஒரு ஸ்டாப் 2 ஸ்டாப் போனாலே 20 ரூபாய். அப்ப எதுக்கு நீ எதுக்கு ஃப்ரீ ஸ்கீம் கொடுக்குறீங்க? அது கொடுக்காம இருக்கலாமே. இல்லைண்ணா, நிஜமா சொல்றேன், இவங்க ரொம்ப மோசமா தான் நடத்துனாங்க. இப்ப கூட இவர் மோடின்னு சார் இருக்காரு, அவர் தான் வந்து இவ்வளோ ஸ்கீம் எடுத்துன்னு வந்திருக்காரு. விஸ்வகர்மா ஸ்கீம்ன்ட்டு ஒன்று எடுத்துட்டு வந்திருக்காரு. அவரும் கொடுக்குறாருல, பெண்களுக்கு வந்து முதல் உரிமையே வச்சிருக்காரு அவரு தான். ஏன்னா பெண்களை வந்து முன்னேறணும், இவங்கெல்லாம் வந்து பெண்களை வந்து கீழே இறக்கணும்னு பாக்குறாங்க. அவரு தான் பெண்களை உயர்த்தி காட்டணும்னு தான் அவரு தான் எல்லாமே இப்ப இந்த ஸ்கீமை எடுத்துட்டு வந்து 5 லட்சம் ஒரு என்ன சொல்றது, அதோட வேலைக்கு வந்து ஒரு இது பண்ணி ஒரு ஸ்கீம் கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஒருத்தவங்களை முன்னேற்ற பாக்குறது தான் அவரு. எனக்கு அவர் ஆட்சி வர்றது நல்லது தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.